வணக்கம். இந்த வீடியோவில் நாளை பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழக ரேசன் அட்டை சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இதன் மூலம் வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும், பின்பற்ற வேண்டிய வழிமுறை என்ன என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சென்னையில் பத்தொன்பது மண்டலங்களில் நாளை பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது. அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி நாளை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையில் இந்த முகாம் வந்து நடைபெறும். அதே போல் இந்த முகாம் வந்து சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் வந்து நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து வெளியான அறிக்கையில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்தது. அதன்படி அக்டோபர் மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகாரச் சான்று வழங்கப்படும். பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்து புகார்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை பொதுமக்கள் இந்த முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இந்த சேவையினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற முகாம்களில் மட்டுமில்லாமல் ஆன்லைன் மூலமாகவும் ரேஷன் கார்டில் பெயர்களை நீக்கவும் சேர்க்கவும் முடியும். தமிழ்நாடு பொது விநியோக திட்டத்தின் இணையதளமான W W W dot T N P D S dot G O V dot I N அல்லது இ சேவை மையங்களுக்கு சென்று பொதுமக்கள் விண்ணப்பிக்கலாம்.
தேவையான ஆவணங்களாக புதிய உறுப்பினரின் பிறப்புச் சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, முகவரி சான்றாக மின் கட்டண ரசீது அல்லது வாக்காளர் அடையாள அட்டை வந்து கொடுக்கலாம். மேலே கூறப்பட்டுள்ள இணையதளத்திற்கு சென்று மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளை என்பதை உறுப்பினர்கள் சேர்க்க என்பதனை தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணை உள்ளிட்டு திரையில் தோன்றக்கூடிய கேப்சா எழுத்துக்களை பதிவிட வேண்டும். பின்னர் தேவையான விவரங்களை உள்ளிட்டு தொடர்புடைய ஆவணங்களை பதிவேற்றம் செய்யவும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.